இருக்கிற நீங்க நீங்க எங்க போறீங்க?
நான் தலைவர் ஒன் செவன்டி ஒன் கேட்கலான்னு இருந்தேன் தல.
இது முக்கியமான கண்டென்ட் தான்
அப்படியா?
நான் கிரிக்கெட் மேட்ச் பார்ப்பீங்களாண்ணா?
சார். நான் கிரிக்கெட் மேட்ச் பார்க்கறது இல்லை சார். முதல்ல எல்லாம் பார்த்துட்டு இப்போ பார்க்கறது இல்லை. ஏன்னு கேளுங்க. ஒரு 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 அஜித் சார் படமோ ஒரு விஜய் சார் படமோ அந்த படத்துக்கு வந்து ரசிகர்கள் வந்து டிக்கெட் வாங்கி பார்க்கும்போது நீங்கள் என்ன சொல்றீங்க? கூத்தாடி பின்னாடி போறீங்க, ஆயிரம் ரெண்டாயிரம் செலவு பண்ணிட்டு போறீங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்கல்ல. ஆ? அதே வந்து இப்போ கிரிக்கெட் மேட்ச் நடக்கும்போது நிறைய பேர் அந்த டிக்கெட்டை வந்து பிளாக்ல விற்கிறேன்னு சொல்லி நிறைய பேர் ஏமாத்திருக்காங்க. பதினஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம் ஒரு லட்சம் எத்தனை பேர் ஏமாத்திருக்காங்க.
பதினஞ்சாயிரம்.
அதை பத்தி யாருன்னா இது வரைக்கும் குரல் கொடுத்துருக்கீங்களா? நடிகர்களுக்கு டிக்கெட் வாங்கி போகும்போது மட்டும் கூத்தாடி பின்னாடி போறீங்களாடா, உங்களுக்கு அறிவு இல்லையாடா அப்படின்றீங்களா? ஆ இந்த கிரிக்கெட் மேட்சுக்கு ஆடும்போது இதுக்கு வந்து திருட்டுத்தனமாக பிளாக்ல டிக்கெட் விற்கிறேன்னு சொல்லி எவ்வளோ பேர் ஏமாத்துறீங்க?
C S K.
நிர்வாகம் சரியில்லை.
ஆ
சிஎஸ்கே நிர்வாகம்
சரிங்களா?
அதெல்லாம் நீங்க எதனா கேள்வி கேட்டிருக்கீங்களா?
சரியில்லை.
ஊடகமாகிய நீங்க தான் கேட்கணும். என்ன மாதிரி இழிச்சவாயன், சின்ன பையன், பொடி பையன், என்ன மட்டும் நீங்க வந்து மாலை போட்டாங்க சண்டைக்கு வர்றீங்க? ஆ அது பண்ணக்கூடாது இது பண்ணக்கூடாதுன்றீங்களா? இந்த ஒரு ஜனநாயக நாட்டில் உலகமே பார்த்துட்டு இருக்க இந்த
I P L
I P L I P L I P L
CSK மேட்சை வந்து IPL மேட்சை
I P L
I P L match twenty twenty
வந்து திருட்டுத்தனமாக டிக்கெட் விற்கும்போது ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்னு சொல்லி பல பேர் ஏமாத்திட்டு போறாங்க.
I T கம்பெனிக்கு
ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறவங்க ஏன் பல்க் பல்காக
பல்க் பல்கா வாங்கி போறாங்க.
bulk bulk வாங்குறானுங்க சார்.
வாங்கிட்டு போட்டு சில பேர் ஏமாத்துறாங்க. இந்த மாதிரி விஷயத்த மட்டும் நீங்கள் எதுவும் கேட்டிருக்கீங்களா? அது கேட்க மாட்டீங்க.
அண்ணா ஒருத்தனை போட்டு அடி அடி அடிச்சாங்கண்ணா உள்ள போறது.
ஆ ஆ ஆ இதெல்லாம் பற்றி கேட்க மாட்டீங்களா?
ஆமா
ஆ ஒரு ஒரு நடிகர்னா மட்டும் உங்களுக்கு இழிச்சவா என்ன போச்சு? கூத்தாடி பின்னாடி போறதுக்கு முன்னாடி இந்த அங்கே டேபிள் சேர் போட்டுக்கிட்டு கம்ப்யூட்டர்ல உட்காந்துக்கிட்டு அவர் பெரிய பணக்காரராக இருக்கலாம், புரியுதுங்களா?
சேப்பாக்கத்துல ஐயாயிரம் ஐயாயிரம் பேர் கூட தரல டிக்கெட்.
ஆ டிக்கெட்டை வந்து ஐயாயிரம் பத்தாயிரம் ஒரு லட்சம்னு சொல்லி ஏமாத்தி விற்கிறாங்களா?
ஆமா ஆமா ஏமாத்துறாங்க.
சில பேர் ஏமாந்துடுறாங்களா?
ஒரு டிக்கெட் பாஞ்சாயிரம் இருபதாயிரம் சொல்றானுங்க சார் பிளாக்ல.
ஆ கூகுள் கூகுள் பேல பணம் அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு பண்றாங்களா? அதெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்களா?
அண்ணா ஒரு பையன் வந்து வி- விராட் கோலி வந்து போய் பார்க்க போய் கட்டி பிடிக்கணும், அவனை போட்டு அடி அடி அடிக்கிறாங்க.
சொல்லுங்க. ஆ ஆ அடிக்கதான்ப்பா செய்வாங்க, அடிக்கதான்
அதெல்லாம் பார்க்கும்போது
ஆமாப்பா விராட் கோலி.
செய்வாங்க. இப்ப நான் இருக்கிற என்ன கட்டி பிடிக்க கட்டி போடுறான்.
ஏய், ஏய்,
போடுறா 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 போடுறா.
இப்ப நான் அடிச்சேனா? இப்ப உன்னை கடிச்சனா?
எங்க அண்ணன் அடிக்க மாட்டாரு, எங்க அண்ணன் அடிக்க
இல்ல புடிச்சனா?
ஏய், எங்க
மாட்டாரு,
எதுவும் பண்ணல.
அண்ணன் எங்க அண்ணன்
அண்ணன் அடிப்பாங்க.
அதெல்லாம் நீங்க யோசிக்கணுங்க, புரியுதுங்களா?
இருபதாயிரம் டிக்கெட் வித்தா அவன் போய் ஓடி போய் திருட்டுத்தனமா ஓடி தான் போவான்.
ஆ அது வந்து ஒரு சூதாட்டம் மாதிரி நடக்குது. அதை பத்தி யாருன்னா ஒரு கேள்வி கேட்குறீங்களா? இல்ல. ஆ நடிகர்கள்னா மட்டும் உங்களை இலக்காரமா போச்சு, கூத்தாடி பின்னாடி போறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா?
போடு.
ஆ இது வந்து ரொம்ப தவறான கருத்துங்க. இது சிஎஸ்கேனா என்ன?
நான் டோனிக்கு சப்போர்ட் பண்ண கூட சொல்றாங்கடா.
உங்களை பொறுத்த வரைக்கும் சிஎஸ்கேனா வேற, சென்னை சூப்பர் கிங்ஸ்ன்னு சொல்லுவீங்க, அதை நான் ஒத்துக்கிறேன். இந்த தம்பிலாம் என்ன சொன்னாங்க தெரியுமா? சிஎஸ்கே அப்படின்னாக்க கூல் சுரேஷ் கிங்கு.
ஆமா கரெக்ட் கரெக்ட்
சிஎஸ்கேனா கூல் சுரேஷ் கிங்கு, சிஎஸ்கேனா கூல் சுரேஷ் கிங்கு, புரியுதுங்களா?
கரெக்ட். ஆமா புதுசா உருவாக்கணும். கூல் சுரேஷ் அண்ணா கிங்கு.
உண்மையில நான் கிங்கு தாங்க, புரியுதுங்களா?
தப்பா பேசுனா குத்துருவோம் நுங்கு.
ஆ அதனால நீங்க வந்து தயவு செஞ்சு இந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்க குரல் கொடுங்க. உலகம் உலகமே பார்த்துட்டு இருக்க இந்த கிரிக்கெட் மேட்சை வந்து நிறைய பேர் திருட்டுத்தனமா டிக்கெட் விற்கிறேன்னு சொல்லி சில விஷயங்கள்லாம் பண்றாங்க.
தோனி கேட்கணும் இத கேப்டன் வந்து.
இதெல்லாம் நீங்க தான் வந்து நம்ம ஊடகங்கள் மூலமாக வெளியில எடுத்து வரணும், சரிங்களா?
கீ கீன்னு கீக்கணும் CSK.
Thank you thank you.
C S K.
Thank you, thank you.
நான் நீங்க இந்த கேள்வி கேட்டது ரொம்ப தப்புங்க. நான் ரொம்ப டென்ஷன்ல இருக்கேன். என்னங்க கேட்கிறீங்க?
தலைவர் ஒன் செவன்டி ஒன் போஸ்டர் பார்த்தீங்களா?
ஆமாங்க, பார்த்தேங்க.
அது எப்படி இருக்கு?
அதுக்கு கூட சொல்லுவாங்க, கூத்தாடி பின்னாடி நீங்க வந்து போய் போஸ்டர் ஓட்டுறீங்க, அவ- அந்த அவ்வளவு விலை கொடுத்து டிக்கெட் வாங்குறீங்க, நாலு மணிக்கு படம் பார்க்க போறீங்க அப்படின்னு சொல்றீங்க. இதே கிரிக்கெட் மேட்ச் நடக்கும் போது தான் இதே மாதிரி தான் கூட்டம் வந்து முண்டி அடிச்சுட்டு போகுது. இதை பத்தி யாருன்னா கேக்குறீங்களா?
ஒரு சினிமா எவ்வளவு கஷ்டம்.
கேட்க மாட்டீங்க.
சல்லி சல்லிட்டு போறானுங்கண்ணா.
ஆமா
டிக்கெட்டை வந்து வ- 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 ஐயாயிரத்துக்கு விற்கிறத வந்து ஐம்பதாயிரம் விற்கிறாங்க. இதெல்லாம் ஒண்ணு கேட்பீங்களா? கேட்க மாட்டீங்க.
ஆமா, இருநூறு ரூபா டிக்கெட் ஒண்ணு கேக்குறாங்க.
இதை வந்து நான் வன்மையா கண்டிக்கிறேன். சிஎஸ்கேனா என்ன? சிஎஸ்கேனா என்ன?
Cool Suresh!
சிஎஸ்கேனா என்ன?
Cool Suresh அண்ணா.
சிஎஸ்கேனா கூல் சுரேஷ் king.
Suresh cool Suresh king, cool Suresh king.
சிஎஸ்கேனா cool Suresh king. வரேன், நான் ரொம்ப கோவமா இருக்கேன், வரேன்.